உறவுகளே வணக்கம். இன்று நாம் சென்னை கோயம்பேட்டுக்கு மிக அருகில், அதாவது ஒரு பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முருகர் கோயில், குன்றின் மீது முருகர் கோயில், குன்றத்தூர். இன்றைக்கி வந்து குன்றத்தூர் நகராட்சி ஆக இருக்குது. இந்த கோயிலினுடைய சிறப்பு பற்றி காண்போம். கோயம்பேட்டிலேருந்து குன்றத்தூருக்கு நிறைய பஸ் வசதி இருக்குது. குன்றத்தூர் பஸ் நிலையத்திலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த முருகர் கோயில் வருது. ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இது வந்து மலை மீது அமர்ந்திருக்கு. நாம் குன்றத்தூர் பஸ் நிலையத்திலிருந்து போகும்போது இடையிலேயே ஒரு மூணு கோயில் வருது. அதில் ஒரு அம்மன் கோயில், ஒரு சிவன் கோயில், அடுத்து வந்து இந்த மலை அடிவாரத்தில் சிவன் கோயில் வந்து அமைஞ்சிருக்கிறது. வந்து முருகர் பிரதிஷ்டை செய்த லிங்கன்று கூறப்படுது. அதனால் இந்த தனி கோ கோயிலாக இருக்கும் கந்தலீஸ்வரர் என்று இக்கோயில் அழைக்கப்படுது. வரலாற்று சிப்ப சிறப்புமிக்க ஒரு சிவன் கோயில் இது. அடுத்து பெருமாள் கோயில், திருஊரக பெருமாள் கோயில் என அழைக்கப்படுது. இதுவும் குன்றத்தூர் முருகர் கோயிலுக்கு கீழே அமைஞ்சிருக்கு. இங்கே பெருமாள் வந்து நின்ற கோலத்தில், அதாவது திருப்பதி மலையில் இருக்கிற மாதிரியே வந்து இங்கே இருக்கிறாரு. இதுக்கு ஒரு தனி வரலாறு உண்டு. இந்த வரலாறு இப்போ நான் கூறுறேன். இப்போ மலைக்கு ஓம் முருகா சரணம். இந்த மலை மேலே ஏறுறதுக்கு எண்பத்தி நாலு படிகள் கொண்டது. இந்த மலை மேலே ஏறியும் போகலாம். டூ வீலரில் போகிறது இருந்தால் காரும் போகும். ஆனால் வந்து கார் இப்போ அனுமதி இல்லை. நாம் வந்து இரு சக்கர வாகனத்தில் போகிறதா இங்கே கோயிலுக்கு பக்கத்தில் இடத்துல வந்து இது போல் மேலே போகலாம். சுற்றிலும் மரங்களும் ரொம்ப ரம்மியமாக இருக்கும் இந்த இடம். இது போல் நாம் கோயிலுக்கு மேலே போனதுமே உள்ள நமக்கு பார்க்கிங் வசதி இருக்குது. நம்ம இருசக்கர வாகனத்தை நிறுத்தும் இடத்துல நிறுத்திட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போய் தரிசனம் செய்யலாம். இங்கே முருகர் வந்து சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இது அறநிலைத்துறை கீழே வருது. நாம் இந்த கோயிலுக்கு உள்ளே போனதுமே
நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்பொறி நூலும் முக்கனி மார்பும்
ஸ்ரீ வில்வ கணபதி
திருவயிற்றுந்தியும்
படிக்கட்டு ஏறி மேலே வந்ததுமே வலது பக்கத்தில் இது ஸ்ரீ வில்வ கணபதி வீட்டிருக்காரு. இவரை தரிசித்ததுமே
இரு தொடையழகும் இணை முழந்தாலும்
எதிரிலேயே கொடிமரம் இருக்கும்.
அதனில் சிலம்பொலி செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 நகனே
கொடிமரத்தை தரிசிச்சுட்டு இங்கே வேண்டுதல் வச்சு சேவல்களை வந்து நேர்த்தி கடனை வேண்டிட்டு இங்கே விட்டுடுறாங்க. கோயிலுக்கு நேர்த்தி கடனை விடுறாங்க. கொடிமரத்தை நம்ம தரிசித்து விட்டு இடது பக்கம் வந்தோம்னா
முந்து முந்து முருகவில் முந்து
இங்கே பிரசாத கடைங்கள்லாம் இருக்குது. நமக்கு தேவையான பிரசாதங்களை இங்கே வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து இந்த அடுத்த மூலையில் வரும்போது அங்கே ரொம்ப பழமையான ஒரு அரச மரம் இருக்குது. இங்கே வந்து அறுபதாம் கல்யாணம் செய்கிறவங்கெல்லாம் செய்கிறாங்க. காது குத்தல் நடக்குது.
உறுதி என்றென்னும் என் தலைவை துன் இணையடி காக்க
அங்கே ஒரு குழந்தைக்கு வந்து காது குத்திட்டு இருக்காங்க.
இறைவன் காக்க பன்னிரு விழியால்
அடுத்து அடுத்த மூலைக்கு வந்தோம்னா இங்கே வந்து
அழகுவேல் காக்க கொடி
கல்யாண மண்டபம் அது.
புனிதவேல்
இங்கே நிறைய கல்யாணம் நடக்குது, ஏகப்பட்ட திருமணம் நடக்குது.
விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும்
இந்த திருமண மண்டபத்தில் திருமணம்
பேசிய வாய்
பார்க்குறவங்க வந்து நிறைய பேர் வந்து
திருவல் முனைவேல் காக்க
இங்கே வராங்க.
நாவை
ரொம்ப வந்து வந்து போகிறாங்க.
கதிர்வேல் காக்க இளங்கழுத்தை இனிய
இது கிழக்கு பத்து
மார்பை ரத்ன வடிவேல் காக்க
வாசல். மூலவர் வந்து இங்கே மேற்கு நோக்கி இருக்கார்.
திருவேல் காக்க
ஸ்ரீ முருகர் வள்ளி தெய்வானை.
வளம் பெற
இங்கே மூலவர் சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானை வடக்கு நோக்கி இருக்காங்க. கோயில்
வினைகள்
வெளி சுற்றுல வந்து
உன்னருளாக வேலாயுதனால் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க.
கோயில் குன்றின் மேல் இருப்பது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. வெளியே கோயிலை சுற்றி நாம் நடந்து வரும்போது நிறைய மரங்கள், இயற்கை காட்சிகள்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே கோயிலில் வந்து வளையல் வெளியே விளக்கிறாங்க. இங்கே வர்றவங்க நிறைய வளையல் வாங்கி போட்டுக்கிறாங்க. நம்ம கோயிலை சுற்றி வரும்போது பாருங்கள், அழகான காட்சிகள் ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே தூரத்தில் ஒரு மலை தெரியுது பாருங்கள்.
வெருண்டது ஓட
மலை வந்து இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த மலை.
நாயும்
இந்த மலை பேர் வந்து திருநீர்மலை பெருமாள், நீர் வண்ண பெருமாள் கோயில்.
பாம்பும்
சயன கோலத்தில் இங்கே இருக்கார்.
தடிவீர விஷங்கள் கடித்துயர
இங்கிருந்து பார்த்தா அந்த மலை தெரியுது. ரொம்ப ரம்மியமாக இருக்குது இங்கிருந்து பார்க்க.
ஒலி குஞ்சுழுக்கும் ஒரு தலை நோயும்
சுற்றி மரங்கள். ஒரு காலத்தில் ரொம்ப இது ஒரு காட்டு பகுதியாக இருந்தது.
சூளை ஜெயம் குன்மம்
இங்கே பாருங்கள், திருமணம் உள்ள திருமணம் நடக்குது. திருமண ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் இங்கே வெளியே செய்கிறாங்க. ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. இந்த மரம், அரச மரம் வந்து ரொம்ப பழமை வாய்ந்தது.
கடுவன் கைத்தால் சிலந்தி பறித்து தரணை
இங்கே மணமகள் மணமகள்லாம் வந்து
எல்லா பிணியும்
ஃபோட்டோ ஷூட் செஞ்சிட்ருக்காங்க.
இல்லாதோட நீ எனக்கருள்வாய் ஈரேழுலகமும்
கோயிலை சுற்றி ரொம்ப ரம்மியமாக இருக்குது. இக்கோயில் வரலாறு பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். இந்த கோயில் வரலாறை பற்றி இப்போ நான் கூறுறேன். முருகப்பெருமான் திருப்பூர்லேருந்து திருத்தணி போகிற வழியில் இங்கே தங்கினதா ஐதீகம் வரலாறு. இக்கோயில் வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டில் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது. பின்பு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறில் மதுரை நாயக்கர்மார்கள் வந்து இது சீரமைச்சு சிறப்புமிக்கதாக கொண்டு வந்தாங்க.
இக்கோயில் வந்து சுமார் தொள்ளாயிரம் ஆண்டுகள் வந்து இங்கே மக்கள் வழிபடுறத வழிபட்டுட்டு வராங்க. மூலவர் வடக்கு பார்த்துருக்காரு. கோயில் பிரகாரத்தில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மா, பைரவர், நாகர் மற்றும் நவகிரக நவகிரக சன்னதிகள் இருக்குது. மண்டபத்தில் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு அரச மரம், அடியில் நாகலிங்கமும் உள்ளது. அரச மரத்தடியில் நிறைய பேர் தொட்டில் கட்டி பிரார்த்தனை வைக்கிறாங்க. இங்கே வந்து பிரார்த்தனை வச்சா குழந்தை பாக்கியம், திருமண தடை நீங்கன்னு சொல்லப்படுது. இங்கே எடைக்கு எடை செலுத்துகிற துலா துலாபாரம் இக்கோயிலில் இருக்குது. குலோத்துங்க சோழ கட்டிய கோயில் வந்து இன்றைக்கும் சக்தி வாய்ந்த ஒரு கோயிலாக திகழ்கிறது. இது உள்பிரகாரம் நவகிரக கோயில். இது கோயிலுக்கு கீழே இதுதான் ஏறி வர படிங்க, எண்பத்தி நாலு படி மொத்தம். கோயிலுக்கு கீழே கோயில் தெரியுது பாருங்கள். சிவன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த பெருமாள் கோயிலும் இந்த மன்னர் தான் கட்டியிருக்காரு, குலோத்துங்க மன்னர் தான் கட்டியிருக்காரு. ஒரு முறை அவர் வந்து அங்கே தங்கியிருக்கும்போது அவர் கனவுல வந்து திருப்பதி வெங்கடாசலபதி கனவுல வந்தார். அதனால் அவர் இந்த இடத்துல வந்து வந்ததுனால அந்த அதே இடத்துல நின்ற கோலத்தில் பெருமாளுக்கு ஒரு கோயில் கட்டணும்னு மனசில் வச்சு அந்த இடத்துல கோயில் கட்டி பிரதிஷ்டை பண்ணார். நின்ற கோலத்தில் திருப்பதி வெங்கடாச்சலபதியாக இன்றைக்கும் அங்கே காட்சி அளிக்குது. ஒரு சக்தி வாய்ந்த கோயில் பெருமாள் கோயில். கீழே அடிவாரத்தில் கோயில் மேலே சென்றாலே நமக்கு ஒரு நல்ல உணர்வு ஒன்று கிடைக்குது. பக்தி பரவசமாக இருக்குது. இங்கே விசேஷ நாளில் கூட்டம் அலைமோதும். இக்கோயிலில் வந்து பல சிறப்புகள் உண்டு. எல்லா கோயிலில் அறுபடை வீடுல என்னென்ன பூஜைகள் நடக்குமோ அதே போல் இங்கேயும் முருகருக்கு உகந்த எல்லா பூஜைகளும் இங்கே வந்து நடக்குது.
முப்பத்தாறுரு கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து
ஓம் முருகா சரணம். ஓம் சுப்பிரமணியா சரணம்.
அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் சேர்ந்தங்கருளுவர் மாற்றலர் எல்லாம் வந்து வணங்குவர்.
ஓம் சுப்பிரமணியா சரணம். ஒரு முறை குடும்பத்தோடு இங்கே போய் தரிசித்து வாங்க.
நவநீதி மகிழ்ந்து நன்மையளித்திடும் நவமதனெனவும் நல்லெழில் பெறுவர்.
கீழே பெருமாள் கோயில் இருக்குது. அடுத்து கோலாத்தம்மன் கோயிலும், அதாவது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயிலுக்கு போகிற வழியிலே கோலாத்தம்மன் கோயில் ஒன்று இருக்குது.
இந்த நாளும் வாழ்க. கந்த கைவேலாம் கவச தனியென்னும் வழியால் காண மெய்யாய் விளங்கும் விழியால் காண வெறித்திடுமே உள்ளாதவரை பொடி பொடியாக்கும்
பெருமாள் கோயில், சிவன் கோயில், எல்லா கோயிலும் இருக்குது. அதே மாதிரி போகிற வழி கோயம்பேட்டிலேருந்து போகிற வழி மாங்காடு, இங்கேருந்து மிக ரொம்ப அருகில் இருக்குது மாங்காடு. அதே போல் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் திருநீர்மலை இருக்குது. அது ஒரு புகழ்பெற்ற ஒரு ஸ்தலம்.
நடனம் புரியும் சர்வசத்ரு சங்காரத்தனி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் நீலலக்ஷ்மிக்கு விருப்புணவாக சூரபத்மாவை துணிந்த கையதனால் இருபத்தேழ்வர்க்கு உகந்த முதலித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி.
நீங்கள் கண்டிப்பாக குடும்பத்தோடு ஒரு முறை எல்லா கோயிலுக்கும் சென்று தரிசிச்சுட்டு வாங்க. ஓம் முருகா சரணம். ஓம் வேலவா சரணம்.
தேவர்கள் சேனை.